வாழ்க்கையில் டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது ஒரே நேரத்தில் நம்மளால் எல்லா வேலையும் செய்ய முடியாது. ஒவ்வொரு வேலையும் பிரித்து பிரித்து தான் செய்ய முடியும். ஆனால் எந்த வேலைக்கு எப்போ நம்ம முன்னுரிமை கொடுக்கணும், எந்த வேலையை நம்ம முதல்ல முடிக்கணும் அப்படின்னு சில பேருக்கு தெரியாமல் சந்தேகத்தோடு இருப்பாங்க. அதனால் இந்த காணொலியில் டைம் மேனேஜ்மெண்ட் பற்றியும் நாம் எந்த வேலையை முதல்ல முக்கியத்துவம் கொடுத்து செய்யணும் அப்படின்னும் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் Survey Mind channel. Time management பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல eisenhower matrix பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த மேட்ரிக்ஸை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தினாலே போதும், அழகாக நீங்களே டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. டுவைட் டி ஐசன்ஹவர் தான் இந்த ஐசன்ஹவர் மேட்ரிக்ஸை கண்டுபிடிச்சது. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யுனைட் ஸ்டேட்டோட 34வது பிரசிடென்ட். இவர் தான் eisenhower matrix பற்றி மக்களுக்கு சொன்னார். இந்த ஐசன்ஹவர் மேட்ரிக்ஸில் அவர் ஒரு 4 வகையாக பிரிச்சுக்கிறாரு. முதல் விஷயம் இம்பார்ட்டன்ட் அண்ட் அர்ஜென்ட், ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் பட் not urgent, மூணாவது not important but urgent, நான்காவது not important and not urgent. இதைத்தான் ஒரு பாக்ஸாக அவர் பிரிச்சிருக்காரு. இப்போ இதை பற்றி நாம் விவரமாக பார்ப்போம். முதல் விஷயம் இம்பார்ட்டன்ட் அண்ட் அர்ஜென்ட். அதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், அதே சமயம் அர்ஜென்ட்டாக அது செஞ்சே ஆகணும் அப்படின்னா அந்த வேலைகளை நாம் முதல்ல செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஹெல்த் ப்ராப்ளம் வருதுன்னு வைங்களேன், நாம் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவோம். இது வந்து இம்பார்ட்டன்ட் அண்ட் அர்ஜென்ட். அதே மாதிரி நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது உங்கள் குழந்தை அழுவுது, உடனே அந்த குழந்தைய தூக்கணும், அதை அழுகையை நிப்பாட்டணும், அப்போது அது இம்பார்ட்டன்ட் அர்ஜென்ட். அதே மாதிரி உங்கள் ஆஃபீஸில் ஒரு இம்பார்ட்டண்டான மீட்டிங் இருக்குது, கண்டிப்பாக அதை அட்டன் பண்ணி ஆகணும், அப்போது இதுவும் இம்பார்ட்டன்ட் அண்ட் அர்ஜென்ட். இப்போது இது மூலமாகவே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். அதாவது ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், அதே சமயம் நாம் செஞ்சே ஆகணுங்கிற ஒரு விஷயம், அந்த மாதிரி விஷயங்களுக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு நோட் எடுத்து இம்பார்ட்டன்ட் அண்ட் அர்ஜென்ட்னு எழுதி எந்தெந்த வேலைங்களாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதே சமயம் அர்ஜென்ட் அப்படின்னா அந்த வேலைகளை நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போது ரெண்டாவது விஷயம் இம்பார்ட்டன்ட் பட் not urgent. அதாவது நாம் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் தான், அது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், ஆனால் அர்ஜென்ட்டான விஷயம் கிடையாது. ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எப்போ வேணாலும் பண்ணலாம், உடனே பண்ணியாகணும் அப்படிங்கிற எந்த ஒரு அர்ஜென்ட்டும் கிடையாது. அதனால் இது வந்து இம்பார்ட்டன்ட் பட் not அர்ஜென்ட்டுக்குள்ளே வருது. இன்னொரு உதாரணம் பார்க்கணும்னா நம்மளோட பாடியை ஹெல்த்தியாக பார்த்துக்கணும்னா எக்ஸசைஸ் ரொம்ப தேவைப்படுது. அப்போ அது இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், ஆனால் அர்ஜென்ட்டான விஷயம் கிடையாது. எக்ஸசைஸ் பண்ணுறது முக்கியம்தான், ஆனால் உடனே பண்ணியாகணும் அப்படிங்கிற ஒரு அர்ஜென்ட்டு இருக்காது. எப்போ வேணாலும் அந்த எக்ஸசைஸ் நம்ம பண்ணிக்கலாம். அதனால் இந்த கேட்டகிரிலாம் இம்பார்ட்டன்ட் பட் not அர்ஜென்ட்டுக்குள்ளே வரும். இப்போது இந்த ரெண்டாவது வகையும் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். முக்கியமான விஷயமா இருக்கணும், ஆனால் அது அர்ஜென்ட் இல்லாத ஒரு விஷயமா இருக்கணும். அதை வந்து நோட்டில் எழுதிக்கோங்க.
இப்போ மூணாவது விஷயம், not important but urgent. இப்போது நீங்கள் எங்கேயாவது ட்ரிப் போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ட்ரெயினுக்கோ இல்லை ஃப்ளைட்டுக்கோ டிக்கெட் புக் பண்ணணும் இல்லையா? அப்போ இது அர்ஜென்ட்டான விஷயம். ஆனால் அந்த டிக்கெட்டை நீங்கள் தான் புக் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்குன்னு நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொல்லி கூட நாம் டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். அப்போ இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இல்லை, மற்றவங்க இருக்காங்க, அவங்க மூலமாக கூட நம்ம டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். அதே சமயம் இது அர்ஜென்ட்டாக அமைஞ்சிருது. இந்த கேட்டகிரி வந்து not important but அர்ஜென்ட்டுக்குள்ளே வருது. இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நீங்கள் கார் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கீங்க. அப்போது உங்கள் ஃப்ரெண்டு சும்மா உங்ககிட்ட பேச ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் இது ஒரு அர்ஜென்ட்டுக்குள்ளே வருது. அதாவது அவர் உங்களுக்கு சும்மா பேச தான் ஃபோன் பண்ணுறாரு. அதனால் எந்த ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமும் அவர் சொல்ல போகிறது கிடையாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், கால் அட்டன் பண்ணி இந்த மாதிரி நான் பிஸியாக இருக்கேன், அப்புறம் கால் பண்ணு அப்படின்னு சொல்லி வச்சிட்டிங்கன்னா அந்த நேரத்தில் உங்கள் டைமை மிச்சப்படுத்தலாம். அதனால தான் இது வந்து not important but அர்ஜென்ட்டுக்குள்ளே வருது. இப்போ கடைசி நாலாவது விஷயம், not important and not urgent. இதெல்லாம் வந்து எதுக்குள்ளே அடங்கும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா தான் வந்து அடங்குது. இப்போது சும்மா இருக்கிற நேரத்தில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்துட்ருப்போம், அதே மாதிரி கேம் விளையாண்டுருப்போம். இப்போது இந்த விஷயங்கள்லாம் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமும் கிடையாது, அர்ஜென்ட்டான ஒரு விஷயமும் கிடையாது. அப்போது இந்த விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சோசியல் மீடியாவை பிஸ்னஸ்க்காக யூஸ் பண்ணுறீங்கன்னா ஓகே, பட் என்டர்டெயின்மெண்ட்காக தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு டைம் லிமிட்டை நாம் வச்சுக்கணும். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது இந்த 4 விஷயத்தையும் நீங்கள் நோட்டில் எழுதி எந்தெந்த விஷயம்லாம் இம்பார்ட்டன்ட் அண்ட் அர்ஜென்ட்டுக்குள்ளே வருதோ அதெல்லாம் நீங்கள் எழுதிக்கோங்க. அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் பட் not அர்ஜென்ட்டுக்குள்ளே வருதோ அந்த விஷயம்லாம் நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் வேலைகளெல்லாம் எழுதிக்கிட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டாக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும். எந்தெந்த விஷயங்கள் நம்ம முதல்ல செய்யணும், எந்தெந்த விஷயங்கள் நம்ம ரெண்டாவதாக செய்யணும் அப்படின்னு ஒரு தெளிவு உங்களுக்கு வரும். அதனால் இந்த ஐசன்ஹவர் மேட்ரிக்ஸை உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் அப்ளை பண்ணணும். முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணியே ஆகணும். இன்னும் டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் அடுத்த வர காணொலியெலாம் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் பகிருங்க, அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். இது உங்கள் Survey Mind சேனல். நன்றி, வணக்கம்.